அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்குப்பா. இன்க்ளூடிங் physical training கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேவா? விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம். ஓகே, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் இந்த அரசியல் அமைப்பின் மூலங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ்ல வரும். வரலைன்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சா எனக்கு கேட்கலாம். சரியா? அப்போ இந்த அரசியல் அமைப்பின் மூலங்கள் அப்படின்றத நம்ம பார்த்து வச்சுக்கணும்ல. இன்னைக்கு எந்த டேல இருக்கும்? எண்பத்தி ரெண்டாவது நாள். அந்த எண்பத்தி ரெண்டாவது நாள் நியர்லி நிறைய வந்துட்டோம். இத்தனை நாள் பார்த்துட்டோம். இந்த இன்னும் கொஞ்சம் இதை பார்த்துட்டா என்ன பண்ணலாம், கவர் பண்ணிடலாம். எல்லாமே எல்லா ஜிகே டாப்பிக்கும் இதில் அந்த ஹண்ட்ரட் டே சீரீஸ்ல நம்ம கவர் பண்ணியிருப்போம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, ஒரு அறுபது கேள்வியாவது இதுல இருந்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைனாலும் இது சம்மந்தப்பட்ட கேள்வி கண்டிப்பா சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் வரும். சரியா? இப்போ ஓகே போயிடலாமா உள்ள. இந்த அரசியல் அமைப்பின் மூலங்கள் எங்கெங்கெல்லாம் அதில் எடுத்திருக்காங்க. நம்ம அரசியல் அமைப்பு படிச்சிருப்போம். உள்ள என்ன என்னென்ன இருக்கு, ஆளுநர் பற்றி படிச்சிருப்போம், பிரசிடென்ட்டை பற்றி படிச்சிருப்போம், பிரியாம்பிள் பார்த்துருப்போம், fundamental rights, fundamental duties, next வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலங்களவை, மக்களவை, இதெல்லாமே பார்த்துருப்போம்ல. இதெல்லாம் ஓகே இருக்குதான். அது எந்த இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க? நம்ம ஸ்டார்டிங்ல பார்க்கும்போது பார்த்துருப்போம், அரௌண்ட் சிக்ஸ்டி கண்ட்ரீஸ்ல இருந்து அதை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத. அப்ப வந்து அது எந்தெந்த கண்ட்ரில என்னென்ன பகுதியை எந்தெந்த இடத்துல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. இந்த இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இருக்குல்ல, இதுல இருந்து அவங்க எது நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல எதை அடாப்ட் பண்ணியிருப்பாங்க, எதை எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்த ஆளுநர் அலுவலகம், ஆளுநர் அலுவலகத்தை எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் நெருக்கடி கால சட்டமுறை. நெருக்கடி கால சட்டமுறை ஆர்டிகல்னா பார்ப்போம் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு நேஷனல் எமர்ஜென்சி பார்ப்போம்ல, அப்புறம் ஸ்டேட் எமர்ஜென்சினா முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு இதெல்லாம் பார்ப்போம்ல. அப்ப அந்த நெருக்கடி காலத்துல என்னென்ன சட்டமுறைகள்லாம் கொண்டு வரலாம் அப்படின்றத இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு சட்டத்துல இருந்து எடுத்திருப்பாங்க. ஆல்ரெடி அவங்க போட்டு வச்சிருப்பாங்க, இது நல்லா இருக்கே அப்படின்றத பார்த்து அங்கிருந்து எடுத்திருப்பாங்க. சரியா? அடுத்து பொதுப்பணி தேர்வாணையம் அப்படின்றது எங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்துல இருந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் நீதித்துறை ஜுடிஷியரி அப்படின்றது அங்க இருந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் நிர்வாக செயல்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா அங்க அங்கிருந்து எடுத்திருப்பாங்க. அப்ப இந்திய அரசு சட்டம்னா இந்த மூணு நமக்கு ஞாபகம், இந்த ஐந்தும் நமக்கு முக்கியமானது. ஓகேவா? இதுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தா ஆளுநர் அலுவலகம், நீதித்துறை, நெக்ஸ்ட் இந்த நெருக்கடி கால சட்டமுறைகள், பொதுப்பணி எல்லாமே ஒரு வாட்டி ஜஸ்ட் ஒரு ரீட் கொடுத்துருங்க, கண்டிப்பா மறக்காது, படிச்சுக்கிட்டே இருங்க. சரியா? அடுத்தது இங்கிலாந்துல இருந்து என்னப்பா எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்த பாராளுமன்ற முறை அரசாங்கம். பாராளுமன்றம் பார்லிமெண்ட் அதை பத்தி படிக்கிறோம்ல, மக்களவை, மாநிலங்களவை, பிரசிடென்ட், இதுதான் பாராளுமன்றத்துடைய ஒரு கட்டமைப்பு. அந்த பாராளுமன்ற முறை அரசாங்கம் எங்கிருந்து எடுத்திருப்பாங்கன்னா இங்கிலாந்து. ஒற்றை குடியுரிமை, நம்ம இந்தியாவில என்ன பண்றோம், ஒற்றை குடியுரிமை தான் ஃபாலோ பண்றோம். அது எங்கிருந்து எடுத்திருப்பாங்கன்னா இங்கிலாந்து. இரட்டை குடியுரிமை எங்க ஃபாலோ பண்றாங்க, அமெரிக்கால. அப்ப அமெரிக்கா, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒற்றை குடியுரிமை எடுத்த இடம் வந்து இங்கிலாந்து. சட்டத்தின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சினாவே நம்ம ஒரு பர்சன் ஞாபகம் வந்துடணும், யாரு, ஏவி டைசி.
இவரை மறக்கக்கூடாதுப்பா. சட்டத்தின் ஆட்சினா ஒருத்தர் ஞாபகம் வரணும், அவர் யாருன்னா ஏவி டைசி. அந்த சட்டத்தின் ஆட்சின்றது எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா இங்கிலாந்துல இருந்து எடுத்திருப்பாங்க. நீதி பேராணை, நீதி பேராணை எங்கேருந்து எடுத்திருப்பாங்கன்னா அதுவும் இங்கிலாந்துல இருந்து எடுத்திருப்பாங்க. அதுக்கான ஆர்டிக்கல் ஞாபகம் வருதுங்களா? என்ன பண்ணுவோம்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு முப்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் ஹை கோர்ட்டுக்கு இரநூத்தி இருபத்தி ஆறு. இதை பார்ப்போம்ல, இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். நீதி பேராணை வழங்கக்கூடிய அதிகாரங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கும் உயர் நீதிமன்றத்துக்கும். அப்ப இங்கிலாந்து இதெல்லாமே ஓகேவா? அடுத்தது என்னன்னா அமெரிக்கால இருந்து என்னென்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா முகவுரை, preamble, the introduction of the Indian constitution அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லலாம்? அப்ப முகவுரை, அடிப்படை உரிமைகள், எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம், நீதி புனராய்வு, நீதித்துறை சுதந்திரம். இந்த அஞ்சு எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா இந்த அமெரிக்கால இருந்து எடுத்திருப்பாங்க. சரியா? அடுத்தது அயர்லாந்துல இருந்து எடுத்திருப்பாங்க. என்ன என்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள். இது ஆல்ரெடி நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். இது என்ன சொல்லுவோம்? டிபிஎஸ்பின்னு சொல்லுவோமா? Directive principles of state policy, directive principles of state policy. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு சொன்னா, டைரக்டிவ்ன்ற வார்த்தையிலே இந்த டிக்கு அப்புறம் ஐஆர்இன்னு வந்துருச்சா, அயர்லாந்து முடிஞ்சா? அப்போ வந்து டைரக்டிவ் அந்த ஒரு வார்த்தை வச்சே நம்ம போட்டுடலாம். அப்போ டிபிஎஸ்பி எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? ஐஆர்இ, அயர்லாந்து. அப்போ அயர்லாந்துல எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை. குடியரசுத் தலைவருடைய தேர்தல் முறை, தேர்தல் முறையை நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? ஒற்றை மாற்று வாக்கு விகிதம். அப்ப அது எங்க இருந்துன்னா அயர்லாந்து. ராஜ்யசபா நியமன உறுப்பினர்கள், ராஜ்யசபாவுடைய நியமன உறுப்பினர்கள் அது எங்கன்னு பார்த்தா இந்த அயர்லாந்து. சரியா? இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அயர்லாந்துல இருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்தது ஆஸ்திரேலியால என்ன எடுத்திருப்பாங்க? ஆஸ்திரேலியால இருந்து என்ன நம்ம வந்து அடாப்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னா, அது பொதுப்பட்டியல் அப்படின்னு ஒரு பட்டியல் வைக்கலாம். மத்தியத்துக்கு மட்டும் ஃபுல் கண்ட்ரோல் கொடுக்காம, மாநிலத்துக்கு சில கண்ட்ரோல் கொடுக்காம, ரெண்டுத்துக்கும் ஒரு சட்டம் இயற்ற மாதிரி ஒரு பொதுப்பட்டியல் ஒண்ணு வைங்க அப்படின்றது எங்க எடுத்திருப்பாங்க? இந்த ஆஸ்திரேலியா அப்படின்றத நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது பாராளுமன்ற கூட்டு கூட்டம், ஜாயிண்ட் சிட்டிங். பாராளுமன்றம் கூட்டு கூட்டம், ஜாயிண்ட் சிட்டிங். அதுக்கான ஆர்டிகல் என்னப்பா சொல்லியிருப்பேன். ஒரு எமர்ஜென்சி டைம்ல ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்க, அடிச்சுக்கிறாங்க எடுத்து, இது மாதிரி நான் ஒத்துக்க மாட்டேன் நீ ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாரு பிரசிடென்ட்? நூத்தி எட்டு கால் பண்ணுவாரு. நூத்தி எட்டு கால் பண்ணி போடுங்க கூட்டத்தை, ஜாயிண்ட் சிட்டிங் எல்லாம் ஒன்னா உட்காருங்க அப்படின்வாங்க. அப்ப அதுக்கான ஆர்டிகல் என்னது? நூத்தி எட்டு அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அப்ப பாராளுமன்றம் கூட்டு கூட்டம்னா நூத்தி எட்டு ஞாபகம் வரணும். ஜெர்மனி, ஜெர்மனில இருந்து என்ன எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைத்தல். அந்த எமர்ஜென்சி டைம் இருக்கும்போது அந்த அடிப்படை உரிமைகள் அதை அதை வந்து நிறுத்தி வச்சிருக்கணும். ஓகேவா? அதுதான் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க? ஜெர்மனில இருந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம இந்தியாவில வந்து நேஷனல் எமர்ஜென்சி என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு important point, the dark age of Indian டெமோக்ரஸின்னு ஏதோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்துக்கு கொடுப்பாங்க. டைரக்டா கொடுக்காம என்ன சொல்லலாம், அதோடைய இயரை மென்ஷன் பண்ணுவாங்க. அப்ப அந்த இப்படி கேட்கலாம், டார்க் ஏஜ் ஆஃப் இந்தியன் டெமோக்ரஸியோட இயர் எந்த ஆண்டுன்னு கூட கேட்கலாம்ல, அதை நம்ம நோட் பண்ணணும். அடுத்தது ரஷ்யா.
ரஷ்யாலேருந்து என்ன எடுத்திருப்பாங்க சார் அப்படின்னு பார்த்தா அடிப்படை கடமைகள். அடிப்படை கடமைகள் ஐம்பத்தி ஒண்ணுல படி போல மொத்தம் ஒரு பதினோரு கடமைகள் இருக்கும். அந்த அடிப்படை கடமைகள் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னும் போது ரஷ்யாலேருந்து எடுத்திருப்பாங்க. நெக்ஸ்ட் முகவுரையில இந்த சமூகம், பொருளாதார, அரசியல் நீதி, இந்த மூன்று வகையான நீதி எடுத்திருப்பாங்க. சமூக நீதி, பொருளாதார பொருளாதார நீதி, அரசியல் நீதி, இது மூன்றும் எங்க இருந்து எடுத்திருப்பாங்கன்னா ரஷ்யால இருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்தது பிரான்ஸு. பிரான்ஸ்ல வந்து குடியரசு பிரசிடென்ட், அந்த குடியரசு அப்படின்ற ஒரு வார்த்தை எங்க இருந்து எடுத்திருப்பாங்க? பிரான்ஸ்ல இருந்து எடுத்திருப்பாங்க. அடுத்தது முகவுரையில சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், இந்த மூணு வார்த்தையை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. எதை எந்த இடத்துல இருந்து எடுத்துனா இந்த பிரான்ஸ் அந்த இடத்துல இருந்து எடுத்துதான். சரியா? தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கால இருந்து எதை எடுத்திருப்பாங்கன்னா அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம், ஆர்டிகல் அந்த amendment article three sixty eight, அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தை வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருந்து எடுத்திருப்பாங்க. ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான தேர்தல் முறையை எங்கிருந்து எடுத்திருப்பாங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால இருந்து எடுத்திருப்பாங்க. சரியா? அடுத்தது கனடால இருந்து என்ன எடுத்திருப்பாங்கன்னா வலுவான மத்திய அரசு, மத்திய அரசுக்கிட்ட வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பவர் கொடுங்க அப்படின்னு சொல்றது வந்து அந்த கனடா அரசியலமைப்புல இருக்கும். அங்க இருந்து நம்ம இந்த இந்தியா என்ன பண்ணிருப்பாங்க, அடாப்ட் பண்ணிருப்பாங்க. வலுவான மத்திய அரசு இருக்கணும். ஓகே. மத்திய அரசு மாநில ஆளுநரை நியமித்தல், இதுதான் இப்ப நம்ம தமிழ்நாடோட மாநில ஆளுநர்ல டிஎனோட கவர்னர் யாரு? ஆர் என் ரவி அவர்கள். அப்ப மத்திய அரசு மாநில ஆளுநரை நியமித்தல், அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற கவர்னரை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. உச்ச உச்ச நீதிமன்றத்தின் நீதி ஆலோசனை வழங்கும் அதிகாரம். இந்த பிக்சர் நல்லா பார்த்துக்கோங்க. ரீசெண்டா நம்ம திரௌபதி முர்மு அந்த பிரசிடென்ட் அம்மையார் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு கிட்ட கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூணு யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பதினோருல இருந்து பதினான்கு கேள்விகள் கிட்ட கேட்டிருப்பாங்க. அது என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பாருங்க. அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் அரசியல் அமைப்புன்றது நல்லா உட்கூறு, அந்த உள்ள வந்து உட்கரு வந்து உள்ள நல்லா புரியும். அதை வந்து நீங்க ஒரு ஒரு அரசியல் அமைப்பு டாபிக் படிக்கும் போதும் அதை எடுத்துட்டு போய் நியூஸ் கூட லிங்க் பண்ணுங்க. நியூஸ் கூட லிங்க் பண்ணும்போது நிறைய நீங்க கத்துக்கலாம். உங்களுக்கே தெரியாத நிறைய விஷயம் அதுல தெரியும். ஓகேவா? அப்ப இந்த நூத்தி நாற்பத்தி மூணு உச்ச நீதிமன்றத்தின் நீதி ஆலோசனை வழங்கும் அதிகாரம், இதெல்லாம் எங்க தான் எடுத்திருப்பாங்கன்னா அந்த கனடால இருந்து எடுத்திருப்பாங்க. சரியா? நெக்ஸ்ட் ஜப்பான், சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை. ஜப்பான் அதுல இருந்து எடுத்து என்ன எடுத்திருப்பாங்கன்னா சட்டத்தினால் நிறுவப்பட்ட செயல்முறை அப்படின்றத எடுத்திருப்பாங்க. ஓகேப்பா, இதுதான் அரசியல் அமைப்போட மூலங்கள் வந்து எங்க என்னென்ன எடுத்திருப்பாங்கன்னு நீங்க பார்த்தா போதும். ஜஸ்ட் எங்க இதை வந்து எங்கேருந்து எடுத்திருப்பாங்க அரசியல் அமைப்போட மூலத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கேருந்து எடுத்திருப்பாங்க, டியூட்டிஸ்ல இருந்து எங்கேருந்து எடுத்திருப்பாங்க, இதெல்லாம் தான் கொஸ்டினாக வரப்போகுது. அதை நம்ம ஆப்ஷன் பார்த்து ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி.